புடிச்சு பாரு. எஸ் எஸ் ஒன்றிய கலாச்சாரம் எஸ் எஸ் உலகம் ஒரு கட்டில்பா. என்னடா அது டேய், என்னடா சர்க்கஸ் எல்லாம் காட்டுறீங்க? போட்ட சத்தத்துல தெரி புடிச்சு பாரு, தொட்டு பாரு.
சூப்பர் மாடு,
திருச்சி வேங்கூர் மயிலரசன் மாடு.
சூப்பர் மாடு தம்பி.
நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி வழங்கும் வெள்ளி காசு. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். புடிச்சு பாரு. வேங்கூர் மயிலரசன் மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. அண்ணே ஒதுக்கினேன், மாட்டோட ஓனர் ஒதுக்கினேன், நல்ல மாட்டை ஒதுக்கினேன்.
வாழை பிடிக்காதீங்க, மாட்டு ஓனர் ஒதுக்கி தயவு செஞ்சு.
புடிச்சு பாரு, வாழை பிடிக்காத. வேங்கூர் மயிலரசன் மாடு முடிஞ்ச புடிச்சு பாரு, முடிஞ்ச தொட்டு பாரு. அழகுடா அழகுடா, அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க, அருமையான காலை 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 வெற்றி பெற்றதுப்பா. வர்ற மாடு கடைசி மாடு இந்த பேஜுக்கு. திருச்சி மாவட்டம் மேலூர் அணக்கரை கஜா குரூப்ஸ் மேலூர் வெங்கடேசன் மாடு கருஞ்சிருத்தப்பா. கஜா குரூப்ஸ் வெங்கடேசன் மாடு கருஞ்சிருத்த. ஐயே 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 மாடு வெற்றி பெற்று அப்படியே நிப்பாட்டுங்க, எல்லாரும் வெளில போங்க. அண்ணே பேசுங்க.
எல்லாரும் கொஞ்சம் வெளியே வந்துருங்கப்பா.
பெரிய கருப்பு ஐயோ அப்பா தெரிக்க விடுதுங்க. ஆத்தாடி ஆத்தே மீனாட்சி நினைவா ஸ்ரீரங்கம் பெரிய கருப்பு வெற்றி பெற்றப்ப ஆறு ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் மாடு வெற்றி பெற்றது. முன்னாள் சேர்மன் ஒன்றிய செயலாளர் அண்ணன் செல்வராஜ் அவர்கள் அண்டா. என்ன தம்பி மாமியார் வீட்டுல மாதிரி நின்னுட்டு இருக்க? மட்டும் விடாத விடாத இழுத்து புடி. ஐயா புடின்னு கிளம்பிருச்சு. ஒருத்தர் ஒருத்தர் ஐயா ஐயா சைடு கேப்ல புடிச்சு கவட்டையில குத்தி தூக்கிறது. விட்றா விட்றா, மூளைக்கு போகாத மூளைக்கு போகாத பிடிப்பாங்க. மூளைக்கு போகாத போகாதன்னு என் பேச்ச கேட்டியா? நல்ல அழகுடா அழகுடா, புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஆத்தாடி மீசையை தூக்கி போட்டாங்களே. ஐயா அப்பா மாடு வெற்றி பெற்றது ஒரு கட்டு. ஒருத்தர் மட்டும் கொம்ப பிடிக்காத. மாடு வெற்றி பெற்றிருப்பா, சூப்பர் மாடு. ராஜாரி கவுண்டம்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு அண்டாப்பா, ஒரு ஒரு குக்கர் போடு போடு. ஆமா நின்றா திருமணக்கு அப்புறம் முடி. ஆத்தாடி அவன் என்னடா இது மாதிரிதானே நீங்களும் கத்துறீங்க. விட்றா காளையும் சூப்பர் வீரர் சூப்பர் விட்றாத. அருமையான காளை, அருமையான காளை, அருமையான வீரர்.
தம்பி வாழை பிடிக்க கூடாது
விட்றா, வாழை பிடிக்காத வாழை பிடிக்காத. நல்ல காளை, நல்ல வீரர். விட்றாதீங்க விட்றாதீங்க. இன்னும் ஒரு பிடி மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றிருப்பா. செவலூர் மணிக்கு ஒன்று மாடுப்பா. வர்ற மாடு மணப்பாறை செவலூர் மணிக்கு ஒன்று மாடு. டைனிங் டேபிள் புடிச்சு பாரு. ஒன்றிய கழகத்தை தொட்டு பாரு. ஒருத்தர் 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 மட்டும். ஆனா விட்றா தம்பி போட்டு அதாண்ட வளரார் வளர்ப்போட கருங்குள பிடி வாத்தியார் ஜான் மாடு, லியோ ஸ்ரீ ராம்குமார் மாடு.
தம்பி, ஒரு ஆள் ஒரு ஆள்.
விட்றா விட்றா நல்லா புடி. சூப்பர் காலை, சூப்பர் வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.